அடியே செல்லியாயி பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் அது பாதகம் தண்ட கொலசம் அது. பச்சைய வைடூரிய மிச்சையில தட்ட உனக்கு பாத சிரமளி அம்மா. என் செல்லியாய் அம்மனுக்கு பச்சைய வைடூரிய மிச்சையில தட்ட பாத சிரமளி அம்மா. முத்து மூக்குத்தி ரத்தின பதக்கமும் உனக்கு மோகன மாலியலகம் அம்மா. முழுவதும் வைடூரியம் உசாமல தட்ட உனக்கு தாய் அழகம் அம்மா. சுத்தமாய் இருக்கின்ற காதல் கங்கமுன் பொன்கணம் அம்மா. முகமெல்லாம் நிலப்பெற்ற முகமெல்லாம் பொலிவெற்ற சிறிகாதன் கொப்பினழகம் அம்மா. அத்திவரம் தங்கனி சத்தினார் ரூபத்திலே அடினான் சுலத்திரமோ. அழகான கங்கக்கர ஓரத்திலே செல்லியம்மனுக்கு கூப்பிட்டு நான் அழைக்க, அந்த குளத்தங்கர ஓரத்திலே குங்குமக்காரி மஞ்சளக்காரி மகமாரி நான் அழைக்க, அம்மா வாராளே வாராளே அம்மா செல்லியம்மா வாராளே. அழகான குடியிருக்கும் கொங்கும் குரத்தினி கோவலந்தங்கை அம்மா. ஆடி ஒரு மாதத்திலே அம்மா அழகான ஞாயிற்றுக்கிழமையிலே பரிபூரண பூசையிலே அம்மா கரகமே உச்சி வைத்து அம்மா கரகம் பிரதம்மா கண்ணனூர் மேடையில ஆத்தா வேம்பு பிரதம்மா விஜயநகர் பட்டணம் அம்மா. சூளம் பிரதம்மா அந்த சுலுங்கமணி மண்டபத்தில் உடுக்கை பிரதம்மா உத்தராட்சி பூமியிலே ஆத்தா உனக்கு Pambai பிரதம்மா பழுங்கம்மா மண்டபத்தில் அழகு பிரதம்மா உனக்கு அயோத்தி நகரிலே மூன்று கரகமம்மா முத்தான பொற்கரகமம்மா ஐந்து கரகமம்மா அசிந்தி விலை ஆடி வருவாய். வேப்பலைக்காரிணி வீதி விலை ஆடி வருவாய். வெள்ளியம்மா உமைவளே சென்னாக வட்டமிட்டு கொழுந்து வாசமம்மா ஜவ்வாத வாசம உனக்கு தாழம்பூ பேரழகி தாமரப்பூ பேரழகி அம்மா. எங்கே ஞாபகம் எவ்விடத்துல சிந்தனையோ அம்மா கூப்பிட்டு அழைக்கும் போது என் தாயே கொக்கரிச்சு வருகையிலே ஆத்தா வருந்தி நான் அழைக்க என் தாயே வரங்கொடுக்க வாரம் அம்மா. அம்மா எப்படி வராங்க தெரியுமா? ஆயா எப்படி அம்மா? மஞ்ச புடவை கட்டி செங்கண்ணல்லாராத மேரி சிறிவரநாக அம்மம்மா என் தாய செல்லி அம்மா வந்து நல்ல நாள் அழைக்க ஆடி வர வேணும் அம்மா கொக்கரிச்சு வாராளே என் தாயே அவங்க வாடி அம்மா என் தாயே உங்களுக்கு சொந்தக்காரி வாடியே அடியே வாடி அம்மா. அம்மா மஞ்சளுக்கு சொந்தக்காரி செல்லியம்மா வாராளே கொக்கரிச்சு வாராளே அத்தானு நான் வாராளே
இன்னும் கொஞ்சம் கெஞ்சினானா
ஓடி வாடி செல்லியம்மா.
ஏய்!
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
அம்மா கோவிந்தோ கோவிந்தா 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 கோவிந்தா. ஏழுமலை ஆண்டவா, கருட வாகனம் அச்சவதா.